முதல் பக்க விளம்பரம். திராவிட மாடல் அரசின் சிறப்பான திட்டங்கள், திட்டங்களின் நற்பயன்கள். ஒன்றிய அரசு நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அறிக்கையில் வறுமை ஒழிப்பு, சுற்றுச்சூழல் பராமரிப்பு, குறைந்த செலவில் மாசில்லா எரிசக்தி ஆகியவற்றில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதலிடம். மேலும் பத்து குறியீடுகளில் தமிழ்நாடு முன்னிலை. பசிப்பிணி அகற்றல், பொருளாதாரம் மற்றும் சிறந்த வேலைவாய்ப்பு, தரமான கல்வி, மக்கள் நலம் மற்றும் சுகாதார வாழ்வு, தொழில் வளர்ச்சி, புத்தாக்க தொழில் மற்றும் உட்டக்கம் உட்கட்டமைப்பு வசதிகள், தூய்மையான குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றுதல், சமத்துவமின்மையை குறைத்தல், உற்பத்தி மற்றும் நுகர்வு, அமைதியை காத்தல், நீதி நிர்வாகம், வலுவான நிறுவனங்கள், பாலின சமத்துவம் அப்படிலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வறுமை ஒழிப்பு எண்பது தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வறுமை ஒழிச்சாச்சு. பசிப்பிணி அகற்றல் எழுபத்தஞ்சி சதவீதம், மக்கள் நலம் எழுபத்தி ஏழு சதவீதம், தரமான கல்வி எழுபத்தாறு சதவீதம், பாலின சமத்துவம் ஐம்பத்தி மூணு, தூய்மையான குடிநீர் தொண்ணூறு, குறைந்த செலவில் மாசிலா எரிசக்தி, எரிசக்தினா என்னது தெரியல, பொருளாதாரம் மற்றும் சிறந்த வேலைவாய்ப்பு எண்பத்தொன்று, தொழில் வளர்ச்சி கட்டமைப்பு உட்கட்டமைப்பு வசதிகள் அறுபத்தேழு, எல்லாம் சுற்றுச்சூழல் பராமரிப்பு பயங்கரமாக போட்டு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. சொன்னதையும் சொன்னதை செய்யும் நம் முதல்வர் அப்படின்னு சொல்லி ஜூலை இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்திரிகையில் வந்திருக்கு. அதனால் நிதி ஆயோக் தான் இந்த மாதிரி ஒரு பயங்கரமான அறிக்கையை கொடுத்துருக்கு. அதனால் ஸ்டாலின் அதை முன்னு நம்ம முதல்வர் ஸ்டாலின் அந்த ஒரு நன்றி கடனுக்காகவாது நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துருக்கலாம். எங்களுடைய மாநிலத்தின் சாதனைகளை நீங்கள் கண்டிப்பாக பட்டியலிட்டீர்கள், அதற்காக அந்த அந்த ஒரு காரணத்துக்காக நான் இங்கே வந்திருக்கிறேன், என்னுடைய கால் இந்த மண்ணில் பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துருக்கணும். கலந்துக்கிறாமல் விட்டார். அது என்ன கஷ்டமோ தெரியல நமக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே தினமலரில் முதல் பக்கத்தில் நூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி கோயில் நிலங்களில் கனிம திருட்டு, ஹைகோர்ட்டில் தமிழக அரசு தாக்கல் அறிக்கை தாக்கல். அந்த நிதி ஆயோக் சொன்னால் பாருங்கள், அது எல்லாம் அடிபட்டு போச்சு. கோயில் நிலங்களில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடிக்கு கனிம வர திருட்டு அப்படின்னு போட்டால் பாருங்கள், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஐயா நீங்கள் இந்த ஒன்றிய அரசின் ஒன்றிய அரசு நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிடணும். தயவுசெய்து உங்களுக்காக ஸ்பெஷல் கூட்டம், உங்களுக்கும் மம்தா மேடத்துக்கும் தனியார் கூட்டம் ஏற்பாடு பண்ணி கண்டிப்பாக அதில் போய் கலந்துக்கிடுங்க. நாட்டை காப்பாற்றுற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.